சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி கணக்கு மாறுகிறது, தவெகவிற்கு அடித்த அதிர்ஷ்டம், வெற்றி வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்கப் போகிறது அப்படின்ற ஒரு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்திற்கு மேல் பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கிறது. அது எந்தெந்த கட்சி அப்படின்றத பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கூட்டணி கணக்கு மாறுகிறது, தவெகவிற்கு அடித்த அதிர்ஷ்டம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் மிக குறுகிய நாட்கள் இருப்பதன் காரணமாக ஒவ்வொரு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா கட்சி சார்ந்து முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு முனை பக்கமும் பார்த்தீங்கன்னா நெருக்கடியை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. யார் வெற்றி பெற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அரசியல் களத்திற்குள் வந்திருக்கக்கூடிய தவெக கட்சி, அப்புறமா நான் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாலா பக்கமும் பார்த்தீங்கன்னா வாக்குகள் சிதறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது அரசியல் களத்திற்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தவெக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக முக்கிய கட்சிகளுடன் பெரிய கட்சிகளுடன் கூட்டணி வகுப்பதற்காக திட்டத்தை வகுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து செங்கோட்டையன் தான் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை வகுத்து கொடுத்திருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு வரக்கூடிய முதல் பெரிய கட்சி, அதாவது திமுகவும் காங்கிரஸும் எப்பவுமே வந்து கூட்டணியில் செயல்பட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த தடவை திமுகவுடன் கூட்டணியை முறித்துவிட்டு தவெக பக்கம் காங்கிரஸ் திரும்ப உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. தவெகவுடன் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்தால் சிறுபான்மையான வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களையும் தொகுதிகளையும் வந்து கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சர்வேல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களுடன் பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட இவர்களுடன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து உறுதியாக இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இவர்கள் கூட்டணிக்கு வந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த கொங்கு மண்டலம், தேவர்கள், முக்குலத்தோர் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரனுக்கு ஆதரவு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இவர்களும் இந்த கூட்டணிக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பாமகவுடனும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். பாமகவுடன் கூட்டணி என்பது உறுதியாகிவிட்டால் கிட்டத்தட்ட தவெகவுக்கு வெற்றி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள் வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கிய கூட்டணி கட்சிகள் தேவையில்லை. அந்த வகையில் வந்து இந்த வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல நம்ம பாமக கட்டாயம் இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வாக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாமகவிற்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இவர்கள் கூட்டணியில் இணைந்தால் அந்த வன்னியர்கள் வாக்கெல்லாம் விஜய் அவர்களுக்கு செல்வதற்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் எளிமையாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதாவது இந்த நான்கு கட்சிகள் விஜயுடன் கூட்டணிக்கு வந்தால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். பாமக, காங்கிரஸ், ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் மட்டுமே கூட்டணிக்கு வந்தால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு கட்சி வருவதன் மூலியமாக விஜய் அவர்களுக்கு கூடுதல் பலத்தை கொடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம இன்னும் நிறைய காணொலி வந்து பேசுவோம். இந்த கூட்டணி அமைந்தால் எப்படி இருக்கும் தவெகவிற்கு அப்படின்றத மறக்காம வந்து மக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்கள். இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.